கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் எமக்கு ஏவுதலாய் தேவன் தந்த வேத வசனம் என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெருஞ்சிலும் அவர்களுக்கு இராது. அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வார்கள் என்ற வேத வசனம். இஸ்ரேல் வம்சத்தார் இகழ்ந்தவர்கள், சுற்றுப்புறத்தார்கள், முட்கள் போல அவர்களுக்கு நோவுண்டாக்கினவர்கள் இனி இரார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நீதியாக நடந்திருப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஒழுக்கமாய் வாழ பிரயாசப்பட்டிருந்திருப்போம். ஆனாலும் மற்றவருடைய பார்வைக்கு நாம் அற்பமாய் காணப்படலாம், தவறாக எண்ணலாம். அதை வைத்து நமக்கு கேடான வார்த்தைகளையும் அவதூறுவையும் பரப்பி விடலாம். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உண்மை உள்ள பிள்ளைகளுக்கு நெருக்கமும் நிந்தையும் அவமானங்களும் அதிகமாய் காணப்படுகிறது. இது கடைசி காலம், இப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம இருக்கிற வீடுகளிலே சமாதானம் இல்லை. இன்றைக்கி அநேகர் என்னிடத்தில் சொல்லி ஜெபிப்பது உண்டு, வீட்டுக்கு அருகில் இருக்கிறவர்களோடு ஒரு சமாதானம் இல்லை, அவர்கள் எங்கள் மீது எரிச்சல் கொள்ளுகிறார்கள். இப்போ சொந்த வீடு கட்டினவர்கள் கூட தங்கள் வீடுகளை வாடகைக்கு கொடுத்து கொண்டு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு போய் வாடகை வீட்டில் நான் இருக்கலாம் என்று சொந்த வீடை விற்று வாடகைக்கு விட்டுவிட்டு தங்கள் இடம் மாறி போகிறதை நாம் பார்க்கிறோம். அநேகர் அதை காரணம் ஒன்றே ஒன்று தான், இருக்கிற இடத்துல சமாதானம் இல்லை, மனிதர்களோடு ஒற்று போவதில்லை, அவர்கள் நம்மை நிந்திக்கிறார்கள், இகழுகிறார்கள், அநேக காரியங்களிலே அவதூறுவை பரப்பி விடுகிறார்கள் என்று பல குற்றச்சாட்டுகளை சொல்லி அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறவர்கள் உண்டு. அப்போ ஏன் இது சம்பவிக்கிறது? ஏன் நம்முடைய சொந்த இடத்துல நாம் இருக்க முடியாத அளவுக்கு நெருக்கங்கள் அப்படி என்று பார்த்தோமானால், நீதியின் பாலில் நடக்கும் பொழுது போராட்டங்கள் உண்டு, முட்கள் இருக்கும், அது நம்மை வேதனைப்படுத்தும். அது நிமித்தமாக நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் அதை சூழ்நிலையை மாற்றுவார். அந்த இகழ்ந்தவர்களிடத்திலே நியாயம் விசாரிக்கும் காலம் வரும். நமக்காக வழக்காடி நியாய தீர்ப்பை உண்டு பண்ணுவார். அந்த நியாய தீர்ப்பு செய்யும் நாட்களிலே கர்த்தர் மீண்டும் என்ன பண்ணுவார்னா, சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இன்னைக்கு ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சமாதானம் இல்லாமல் துரத்தப்படுகிறோம், நிந்திக்கப்படுகிறோம், செய்யாத குற்றத்தை நம் மீது சுமத்துகிறார்கள், இப்படி பல குழப்பத்தில் நீங்கள் இருந்தீங்களானால் இன்றைக்கி கர்த்தர் சொல்லுகிறார், சுகமாய் வாழ பண்ணுவார், நியாயம் தீர்ப்பார். இன்றைக்கி கூட நம்ம அநேகர் சொல்லுவோம், எனக்கு நியாயமே கிடைக்கல, ஒரு சொந்த இடத்துல போராட்டம், சொத்துக்களிலே போராட்டம், கூட பிறந்தவர்களோடு சமாதானற்ற நிலை, அடுத்தவர்கள் நம்முடைய இடத்தை அபகரித்து கொண்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள், வஞ்சித்து விட்டார்கள், ஏன் இப்படி எனக்கு நடக்கிறது, என்னை நிந்திக்கிறார்களே, முள் போல என்னை குத்தி கொண்டு இருக்கிறார்களே, சொந்த குடும்பத்திலையும் அப்படிதான் இருக்கிறார்கள், சுற்றுப்புறத்தில் இருக்கிறவர்களும் அப்படிதான் இருக்கிறார்கள், இது நிமித்தமாய் என்னால் ஜெபிக்கவே முடியலை, தேவ சமூகத்தில் இருக்க முடியல, சோர்ந்து போய்விடுகிறேன், நிலையற்று நிற்கிறேன், எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை என்று நீங்கள் குழம்பி கொண்டிருந்தீர்களானால் இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்தின தேவன் இன்று உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இனி அந்த முள் உங்களை குத்தாது. அவர்களுக்கு அது இராதபடி அந்த முட்கள் போன்ற அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போட்டு விடுவார். அவர் அந்த சிறையிருப்பையிலிருந்து விடுதலை ஆக்கி அவர்கள் மத்தியிலே உங்களை உயர்த்தி வைப்பார். சுகமாய் வாழும்படி செய்வார். திராட்சை தோட்டங்களை நாட்டும்படி நீ செய்கிற காரியங்களை வாய்க்க செய்வார். நீ தொழில் செய்யலாம், இல்லை வியாபாரம் பெருகும்படி கர்த்தர் செய்வார். இல்லை வேலை பார்த்து கொண்டிருக்கலாம். சம்பளத்தின் உயர்வுகளை தந்து உயர்ந்த பதவிகளுக்கு கர்த்தர் மாற்றுவார். இப்படி எதெல்லாம் உன் இடத்துல போராடி கொண்டு வந்ததோ, எந்தெந்த ஸ்தலத்தில், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், இல்லை தொழில் ஸ்தலமாக இருக்கலாம், வீட்டில் எங்கெல்லாம் உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உன்னை நிந்திக்கிறார்களோ, இகழ்ந்து உன்னை பேசி கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் கண்கள் மத்தியில் நீ சுகமாய் வாழ கர்த்தர் செய்வார். உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நான் பல ஆண்டுகளாய் வீடு கட்ட முடியலை, ஒரு சொந்த நிலத்தை வாங்க முடியலை அப்படின்னு நீ போராடி கொண்டிருந்தேன், ஆனால் நீ விசுவாசிக்க வேண்டும். சொந்த இடத்தை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் வீட்டை கட்டியும் கொடுப்பார். அந்த வீட்டிலே சுகமாய் வாழவும் செய்வார். அப்பொழுது நாம் அறிந்து கொள்ள முடியும் நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்று. அவர் வாக்கு மாறாதவர். அவர் உண்மை உள்ள தேவன். அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். நம்மையும் பரிசுத்தமாக்குவார். அப்போ நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். அவருடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படிந்தவர்களாய் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் கர்த்தர் பார்வைக்கு அருமையானவைகளை அறிந்து செயல்பட வேண்டும். அப்போ நம்மை நிந்திக்கிறவர்கள் மத்தியிலே நீ சோர்ந்து போகும்படி செய்ய மாட்டார். இஸ்ரவேலுக்கு கொண்டாட்டமாக ஒரு கொம்பை உயர்த்துகிற தேவன் நிச்சயமாக உன்னுடைய கொம்புகளை உயர்த்துவார். நீ இருக்கிற இடத்துல உன் தலையை உயர்ந்த ஸ்தானத்திலே நிலை நிறுத்துவார். அதனால் இன்றைக்கி எதுவுமே இல்லை, எனக்கு சமாதானமற்று முட்கள் போல என்னை குத்தி கொண்டு இருக்கின்றன. என்னுடைய வறுமை, என்னுடைய தரித்திரம், என்னுடைய எல்லா குறைபாடுகளும் மற்றவர்களுக்கு முன்பாக இகழப்படுகிற ஒரு சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை. என்னுடைய சூழ்நிலையை பார்த்து மற்றவர்கள் பரியாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் என்று நீ எண்ணினே ஆனால், ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லுதான் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தான் உன்னை மூளைக்கல்லாய் மாற்றுவார். நீ இருக்கிற இடத்துல சமாதானம் அற்று போய் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் அந்த சமாதானத்தை தந்து உன்னை சுகமாய் வாழ செய்வார். என் வாழ்க்கையே போய்விட்டது, திருமணமான நாட்களிலிருந்து இந்நாள் வரைக்கும் எனக்கு ஒரு சமாதானமே இல்லை, வீட்டிலையும் நிம்மதி இல்லை, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நிமித்தமும் நிம்மதி இல்லை, ஒரே போராட்டம், பாடு, நிந்தை, அவமானங்கள், முட்கள் குத்துகிறது போல ஒரு வேதனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே, எப்பொழுது இதிலிருந்து நான் விடுதலை ஆக்கப்படுவேன் என்று நீ கேட்டுக்கொண்டிருந்தேயானால் கர்த்தர் நிச்சயமாக உன் வாழ்வை துளிர்க்கும்படி செய்வார். சுகமாய் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவார். ஒருவேளை நம் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காது என்று நீ நினைத்து கொண்டிருந்தேன், ஆனால் மனிதனால் கூடாத காரியம்தான், ஆனால் என் தேவனால் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உன் வாழ்க்கையில் இதெல்லாம் முடியாது என்று நினைத்தேன், ஆனால் அதை முடித்து வைப்பது தான் கர்த்தர். அப்பொழுது தான் நாம் அறிந்து கொள்ள முடியும் கர்த்தர் யார் என்பதை. இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அவர் வெளிப்படுத்தினார், தன்னை வெளிப்படுத்துகிற காரியங்கள். அப்போ அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை செய்கிறார். நியாயம் தீர்க்கிற காலம் வரும், அது வரைக்கும் நீ இந்த போராட்டத்தை சகித்து தான் ஆக வேண்டும். யார் என்ன பேசினால் என்ன, நான் நன்மைதான் செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் நன்மை செய்கிற எனக்கு அநேகர் என்னை தீங்கு செய்து கொண்டு வருகிறார்கள் என்று நீ எண்ணினேயானால், தாவீதுக்கும் அதுதான் நடந்தது. அவன் நன்மைதான் செய்தான், அநேகர் அவனை பகைத்தார்கள். அப்போ அவர்கள் பகைக்கிறதுனால அவன் சோர்ந்து போகவில்லை, தன்னை தேவனிடத்திலே திடப்படுத்தி கொண்டே இருந்தான். கர்த்தர் அவனுக்காக வழக்காடினார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலும் கூட போராடி கொண்டு இருக்கிறேனே, எந்த காரியத்தை எடுத்தாலும் தடையாக இருக்கிறது, எதை எடுத்து செய்யணும்னு நினைத்தாலும் வாழ்க்கையில் அது குறையும் தடையும் போராட்டமும் பாடுமா இருக்கிறது என்று நீ எண்ணினேயானால் நிச்சயமாக நியாயம் தீர்க்கும் காலம் வரும். அப்பொழுது அவர் நியாயம் தீர்ப்பார். நியாயம் தீர்த்து அவர் அதை நமக்கு சரியான நேரத்தில் நீதியை விளங்கும்படி செய்வாராக. அப்போ பாருங்க, வீடுகளை கெட்டுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை இன்ன வரைக்கும் நான் பிரயாசப்படுகிறேன், ஆனால் வீடு கெட்ட முடியல. அப்போ திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறேன், அது கனி கொடுக்கவில்லை அப்படின்னா நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோம், அதில் ஒரு விருத்தி உண்டாகாமல் இருக்கிறது அப்படின்லாம் நீங்கள் நினைத்தீங்கன்னால் இனி வரும் காலங்களிலே உன் கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன்னை நிந்தித்தவர்கள் மத்தியிலே, உன்னை புறமே பேசினவர்கள் மத்தியிலே, உன் சுற்றுப்புறத்தார் மத்தியிலே கர்த்தர் நியாயத்தை செய்து உன்னை உன் தலைகளை உயர்த்துவார். அநேகர் வீடு கட்டிட்டாங்க, எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை என்று நீ எண்ணினே ஆனால் நீ விசுவாசித்து ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அந்த வீட்டை கட்டி கொடுப்பார். நிச்சயமாக கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான். நீங்கள் கேளுங்கள், அவர் நாமத்தின் நிமித்தமாக எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார். நல்ல ஈவுகளை கொடுக்கிற தேவன். எதை கேட்க வேண்டும் என்பதை அறிந்து கேட்க வேண்டும். அப்படி நாம் கேட்கும் பொழுது அதை அவர் கொடுப்பார். ஒருவேளை நீ வாடகை வீட்டில் இருக்கலாம். அந்த வாடகை வீட்டில் அநேக நெருக்கம் இருக்கும். இன்றைக்கி அநேக இடங்களில் நாம் பார்க்குறோம், சென்னை பகுதிகளெல்லாம் வாடகை விற்று விட்டார்கள் என்றால் அநேக காரியங்களை சொல்வார்கள். வாடகைக்கு வருகிறவர்களிடத்தில் அநேக காரியங்களை சொல்லி இது இதெல்லாம் செய்யலாம், இது செய்யக்கூடாது இல்லையா? அநேக காரியங்களை நமக்கு செய்யக்கூடாது என்று சொல்லி அதை சொல்லி தான் நமக்கு வீடே கொடுப்பார்கள். ஏன்னா ஆணி அடிப்பதிலிருந்து வீட்டுக்கு விருந்தாளி வருகிறது வரைக்கும் அதை செய்யக்கூடாது என்று நம்ம இடத்துல வீடை கொடுக்கும் பொழுதே எச்சரித்து கொடுப்பார்கள். காரணம், தண்ணி இல்லை, தண்ணி அதிகமாக செலவாகும் அப்படிங்கிற பல காரியங்களை அவர்கள் சொல்வார்கள். அப்போது நான் இவ்வளோ நாள் அந்த நெருக்கமான வீட்டில் கஷ்டப்பட்டு வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், அநேக அவச்சொல்லுக்கு ஆளாகி கொண்டு இருக்கிறேன், வாடகையும் கரெக்டாக கொடுத்துட்றேன், ஆனாலும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு நினைத்தீர்கள்னா, ஜெபிக்கும் பொழுது உன் நெருக்கத்தை கர்த்தர் பார்க்கிறார். அதே இடத்துல கர்த்தர் உனக்கு ஒரு இடத்தை வாங்கவோ வீட்டை வாங்கவோ வீடு வாங்கி கெட்ட கர்த்தர் கிருபை செய்வார். இடம் வாங்கி வீடை கெட்ட செய்வார், இல்லாவிட்டால் கெட்டின வீட்டை வாங்கவும் செய்வார். உன் பிரியத்தின்படி கர்த்தர் அதை செய்து தருவார். அதற்கு நீ காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இந்த உபத்திரப்படுகிற அந்த நாட்களிலே எதெல்லாம் உபத்திரமாக இருக்கிறதோ அங்கே எழாதபடி நாம் நீதியாக இருக்க வேண்டும். ஆனால் சிலர் வாடகையே கொடுக்க மாட்டோம். அப்போ அது அந்த வீட்டினுடைய உடமசக்காரருக்கு அது பெரும் பாடாக போய்விடுகிறது. அப்படியும் இருக்கிறது. அப்படியும் இல்லாமல் நீ நீதியாக சொல்லப்பட்ட அந்த வாடகையை நேர்த்தியாய் கொடுப்பதற்கு பிரயாசப்பட வேண்டும். அப்படி கொடுத்தும் நீ நிந்தையும் அவமானமும் இகழப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டாயானால் கர்த்தர் நியாய தீர்ப்பு நாளில் கண்டிப்பாக உனக்கு நியாயத்தை செய்தருளுவார். உன்னுடைய என்ன எண்ணங்களோ அதை தேவன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு காரியத்தை வாக்கி செய்வார். அப்போ அதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். இதே போல தான் தொழில். ஒரு வாடகை கடையை வாங்கி அந்த கடையில் நாம் வியாபாரம் செய்தோமானால் வியாபாரத்தினுடைய பெருக்கம் உண்டான உடனே அந்த கடையினுடைய உடமஸ்தக்காரருக்கு அது என்னதான் ஆகும்னு தெரியல. நிறைய பேர் என்னிடத்தில் வந்து ஜெபித்தது உண்டு. அந்த கடையை காலி பண்ணி கொடுக்கும்படியாக நான் வேறு ஒரு கடை வைக்க போகிறேன்னு சொல்லுவதும், இல்லை அவர்களை அனுப்பிவிட்டு அதே தொழிலை அவர்கள் தொடங்குவது, இது மாதிரி ஒருத்தனுடைய வளர்ச்சியை பிடிக்காமல் அந்த மாதிரி காரியங்களும் செயல்படுகிறது. அது நான் அறிந்திருக்கிறேன். அப்போது கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நிந்தையான ஒரு சூழ்நிலை நீ இருந்தேயானால், நீ எங்கே போனாலும் நீ அந்த தொழிலை செய்தால் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் அங்கே இருக்கும் பொழுது தான் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இனி இடம் மாறி போயிட்டோம்னா அந்த வியாபாரம் வராதோ, அந்த அந்த மக்கள் நம்ம இடத்துல வந்து அந்த தொழில் விருத்தி அடையாமல் போய்விடுமோ, விற்க ஆட்கள் வராமல் போய்விடுவார்களோ என்று எல்லாம் நீ எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீ எங்கே சென்றாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நீ எதை செய்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். ஆனால் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். இந்த வாடகை கடையிலிருந்து உன்னை தள்ளினார்களால் நீ ஒரு இடத்துல சொந்த கடையை வாங்கத்தக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அதுதான் நியாய தீர்ப்பு செய்கிறவர். அதை தான் அவர் செய்வார். நீ எங்கே ஐயோ நம்ம இந்த கடையில் இருந்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், நல்லா வளர்ந்து வரும்பொழுது இவங்க எப்படி என்னை அனுப்பி விடுறாங்களே, அந்த நிந்தையை குறித்து கவலைப்பட வேண்டாம். அந்த நிந்தைகள் உன்னை ஒன்றும் செய்யாது. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். நீ எங்கே சென்றாலும் அங்கே உன்னை ஆசீர்வதிப்பார், சுகமாய் வாழ செய்வார். அதனால் இந்த ஜனங்கள் உன்னை வெறுக்கிறார்கள், உன்னை ஒதுக்குகிறார்கள், உன் உயர்வுகளை அவர்கள் அதை தடை செய்கிறார்கள் என்றால் அதை குறித்து கவலைப்படாதே. தடையை நீக்கி போடுகிறவர் உங்களோடு கூட உண்டு. உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட உண்டு. நீ எங்கே சென்றாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை காற்றுக்கொள்ளும். அப்போ சுகமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து நிலையான இடத்திலே தங்கும்படி செய்வார். அப்போ அது வீடானாலும் சரி, கடையானாலும் சரி, இல்லை ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட அங்கே இருக்கிறவர்கள் நிந்தை நிமித்தமாய் இகழப்பட்டு பரியாசம் பண்ணப்பட்டு நாமே அந்த வேலையை விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோமானாலும் கர்த்தர் அதை விட நல்ல ஒரு வேலையை கொடுப்பார். கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். அப்படி நியாயம் செய்கிறவர், நியாயத்தை நீதியும் சரியாய் சரி கட்டி நம்மை வழி நடத்துகிற தேவன். அப்போ அவரிடத்திலே நாம் காத்து கொண்டிருக்கணும். ஒருவேளை இந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு முள் போல குத்தி கொண்டிருந்தானால் இன்று கர்த்தர் சொல்லுகிறார், அந்த முள் இராது, உன்னை ஆசீர்வதித்து சுகமாய் வாழ செய்வாராக. ஆமென். என்னுடைய இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாண்டவரே, உம்முடைய நாமத்தின் மகிமை நிமித்தமாய் இந்த பிள்ளைகள் எவ்வளவாய் பாடுகளையும் வேதனையும் நிந்தைகளையும் அவமானங்களையும், ஆமாப்பா, இகழப்பட்டு பரியாசம் பண்ணப்பட்டு சுற்றுப்புறத்தாரால் தள்ளப்பட்டிருந்தார்களானால் கர்த்தர் தாமே அவர்களை சுகமாய் வாழ செய்வீராக.
எந்தெந்த காரியங்கள் அவர்களுக்கு தடையும் குறையுமா இருந்ததோ தடையை நீக்கி குறைவுகளை நிறைவாக்கும். உம்முடைய நாமம் மகிமைக்கென்று இந்த பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவேராக. நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளத்தக்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் புடமிட்டு உருவாக்கி உம்மில் நாங்கள் மகிமைப்படும்படி, ஆமாப்பா எங்களில் நீர் மகிமைப்படும்படி கர்த்தராகிய நீர் எங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனியை கொடுப்பான். என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதே. எல்லாவற்றையும் செய்வதற்கு நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எடுத்து பயன்படுத்தும். எல்லா குறைகளும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிறைவாகட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்தருள்வாராக. ஆமென். கர்த்தர் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எதெல்லாம் இல்லை என்று இனி கிடைக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ அதை கர்த்தர் அதை செய்து முடிப்பார், ஆசீர்வதிப்பார். உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்வதற்கு தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சிகள் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். Thank you.